நீலகிரி மாவட்டம் ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி உதகை வட்டாரத்திற்கு உட்பட்ட பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்களுக்கான பயிற்சி முதல் கட்டமாக ஏழு பள்ளிகளுக்கு உதகை அரசு மேல்நிலைப்பள்ளி பயிற்சி அரங்கில் நடைபெற்றது. பள்ளிகளின் உள்கட்டமைப்பினை வலுப்படுத்தும் வண்ணமாகவும் பள்ளியின் வளர்ச்சிக்காக ஒத்துழைப்பு நல்கும் வகையிலும் மாநில அளவிலான கருத்தாளர்களை கொண்டு சிறப்பாக நடைபெற்றது. பயிற்சிக்கான ஏற்பாடுகளை உதகை வட்டார வளமைய மேற்பார்வையாளர், ஆசிரிய பயிற்றுநர்கள் மற்றும் உதகை வட்டார வளமைய அலுவலர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். பயிற்சியினை முதன்மை கல்வி அலுவலர் நந்தகுமார் அவர்கள் தலைமையேற்று குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வியின் உதவி திட்ட அலுவலர் அர்ஜுனன் பயிற்சியில் கலந்து கொண்டு உரையாற்றினார். மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் நாகஜோதி, அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் விஜயகுமார், பள்ளியின் முன்னாள் தலைமை ஆசிரியர் பிரபாகரன் மற்றும் பள்ளி தலைமை ஆசிரியர், உதவி ஆசிரியர்கள் மற்றும் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் பயிற்சியில் கலந்து கொண்டனர். பயிற்சியினை மாநில திட்ட இயக்கத்தில் இருந்து எஸ் எம் சி குழு முதன்மை கருத்தாளர்களான பிரிட்டோ, அரவிந்த் மற்றும் கண்ணன் சிறப்பாக நடத்தினர். இந்த பயிற்சி மிகவும் பயனுள்ளதாக இருந்ததாக இதில் கலந்து கொண்ட உறுப்பினர்கள் தெரிவித்தனர்.
உள்ள அனைத்து பள்ளிகளிலும் வந்து இந்த எஸ்எம்சிங்கிறது வெகு சிறப்பாக வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படின்னா அதுக்கு முழு முதல் காரணமாக இருக்கக்கூடிய பெற்றோர்களாகிய நீங்க தான்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.